ரெண்டரை சென்ட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்துக்கிறோம். ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் நீட் அண்ட் ஃபினிஷிங் கொடுத்துக்கிறாங்க. நல்லா மெயினான லொக்கேஷனுங்க. தார் ரோடு பேஸு எல்லாம் செடியெல்லாம் வச்சு சூப்பரான லொக்கேஷனில் கொடுத்துருக்குறாங்க. இருபதுக்கு ஐம்பத்தஞ்சுங்கிற சைஸில் வீட்டோட நீளமும் அகலமும் அமைஞ்சிருக்குது. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸு, அது கீழே பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்துடுது. வால் டைல்ஸ் எல்லாம் நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஹாலு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கான வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி கொடுத்துட்டாங்க. ஒரு செங்கல் கட்டடம் உங்களுக்கு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவினாசி ரோடு ராக்கியா பாலத்தில் தான் வீடு அமைச்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா தான். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இதே மாதிரி ரெண்டு வீடு இருக்குது. கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணி பார்க்குறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.